ஆர் என் ரவிக்கு குட்டு வைத்த உச்ச நீதிமன்றம். ஆளுநர்களுக்கு மூணே மூணே ஆப்ஷன் தான். ஆளுநர்களுக்கு என்ன அதிகாரம்? உச்ச நீதிமன்றம் கொடுத்த தெளிவான பதிலடி. மாநில சுய உரிமையை மீட்க திமுக பெற்ற மைல்ஸ்டோன் தீர்ப்பு. இதுவரை எந்த ஒரு ஆளுநருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டதில்லை. இந்த குறுக்கு புத்தி சில்லற புத்தி உள்ள நபர்களை வைத்துக் கொண்டு மாநில அரசு சுதந்திரமா செயல்படாம கொஞ்சமாவது வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இருந்திருந்தாக்கா இந்நேரம் ராஜினாமா கடிதத்தை எழுதி கொடுத்துட்டு உடனடியா அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பீகாருக்கு அவரோட சொந்த மாநிலத்தை கிளம்பி போயிருக்கணும். இந்த செய்திகள் குறித்து இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம mai chennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Mai chennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல ஒரு பழமொழி இருக்குது. தமிழ்நாட்டுக்கு ஆளுநரா வந்த நம்மளுடைய ஆர் என் ரவி அவர்களுக்கு கிண்டி கவர்னர் மாளிகையில இருக்கக்கூடிய பார்ப்பன அதிகாரிகள் தேவையில்லாம எது எதையோ பேசி தமிழ்நாட்டுக்குள்ள சனாதனம் குறித்து பேச வைத்து அது மூலியமா சலசலப்பை ஏற்படுத்துறதுக்கு தான் முயற்சி பண்றாங்களே தவிர, முதல்ல வந்தோடனே இந்த ஒரு பழமொழி அவருக்கு வந்து சொல்லி இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் முத முதல்ல ஆளுநருக்கான அதிகாரம் என்னன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசாங்கமும் சரி, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல முற்போக்குவாதிகள் சொன்ன போதும் சரி, இல்லைன்னா வந்துட்டு உச்ச நீதிமன்றமே ஆளுநருக்குன்னு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை, வெறும் அவங்க வந்துட்டு ஒன்றிய அரசுக்கு ஒரு சூப்பர்வைசர் மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய வேலை தானே தவிர மாநில அரசோடைய எந்த ஒரு விஷயத்துல அவங்க வந்து தலையிட முடியாது. கவர்னர் அப்படின்றவங்க கிட்டத்தட்ட ஒரு போஸ்ட்மேன் மாதிரி தான், அந்த வேலையை மட்டும்தான் அவங்க செய்யணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே ஒரு தடவைக்கு பல முறை சொல்லி இருந்தது. அப்பொழுதாவது இந்த கிண்டி கவர்னர் மாளிகையில இருக்கக்கூடிய அந்த பார்ப்பன அதிகாரிகள் கொஞ்சமாவது இந்த ஆளுநர் ஆர் என் ரவிக்கு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு இருக்குங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி கொடுக்கிற மசோதாக்களுக்கு காலம் தாழ்த்தாம உரிய முடிவு எடுங்கன்னு சொல்லி சொல்லி இருந்தாக்கா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுநர் ஆர் என் ரவிக்கு இந்த அவமானம் நடந்திருக்காது. இப்பொழுது உச்ச தமிழ்நாடு அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே பல முறை பல விதமான சட்ட மசோதாக்களை வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் சட்டசபையில நிறைவேற்றி கவர்னர் மாளிகைக்கு அனுப்புனாக்கா ஒவ்வொரு முறையும் அந்த மசோதாக்களுக்கு கையெழுத்து போடுவதற்கென்று வேணும்னே காலதாமதம் பண்ணுவது, அந்த மசோதாக்களுக்கு கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீண் பிடிவாதம் பிடிச்சு அதுக்கு விளக்கம் கேட்டு அனுப்புறேன்னு சொல்லிட்டு திரும்ப இது பண்றது. அதே மசோதாவை தமிழ்நாடு அரசு மீண்டும் சட்டமன்றத்துல நிறைவேற்றி திரும்ப அனுப்புறது. அப்படி அனுப்புனாக்கா திரும்ப அது கையெழுத்து போட வேணும்னு கிடப்புல போட்டு வைக்கிறது. ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இதுக்காக ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடு அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா உச்ச நீதிமன்றத்தை அணுகி அணுகி தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்தி ஒவ்வொரு முறை கையெழுத்திட்டது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா ஆளுநருக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் என்ன அதிகாரம் இருக்குன்றதை வெளிப்படையாகவே சொல்லிருச்சு. இங்க எந்த ஒரு மாநிலத்தையும் ஆளுநர்கள் வந்துட்டு அதிகார சண்டை போட முடியாது. எல்லா மாநிலத்தையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. ஜனநாயகப்படி, ஜனநாயகம் கொடுத்த வரையறையின்படி அவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கே தவிர ஆளுநர்களுக்குன்னு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. இதை வந்துட்டு முதல்ல ஆளுநர்கள் புரிந்து கொள்ளணும். குறிப்பாக ஆர் என் ரவி போன்ற பாஜகவின் ஏஜென்ட்டுகளாக இருந்து கொண்டு எந்த மாநிலத்திலாம் பாஜகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஆட்சி நடத்துகிறதோ அந்த மாநில அரசுகளுக்கு இடையூறு பண்ணணும்னு சொல்லிட்டு ஆளுநர் ஆர் என் ரவி மாதிரி எல்லா மாநிலங்கள்லயும் இந்த மாதிரியான குதர்க்கம் பண்ணக்கூடிய குறுக்கு புத்தி உள்ள குதர்க்க புத்தி உள்ள நரித்தனம் உள்ள ஆளுநர்கள் வந்து நியமிச்சிருந்தாங்க. அக்கா தமிழிசை கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா தெலுங்கானால போயிட்டு ஏகப்பட்ட வேலைகளை முன்ன இருந்த முன்ன தெலுங்கானா முதல்வராக இருந்த ஐயா சந்திரசேகர் அவர்களுக்கு ஏகப்பட்ட குடைச்ச கொடுத்தாங்க. அவர் அடிக்க ஆரம்பிச்ச உடனே பாத்தீங்கன்னாக்கா அக்கா வேற வழியே இல்லாம தெலுங்கானாவுக்கு விட்டு வெளியே வந்து பாண்டிச்சேரி வந்துட்டு அப்புறம் அந்த பதவியும் ராஜினாமா பண்ணிட்டு பாவம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலையோட மல்லு கட்டி எப்படியா திரும்ப பதவி கிடைக்குமான்னு பாக்குறாங்க. அதுவும் முடியலன்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கிட்டே வந்துட்டு சரண்டரும் ஆயிட்டாங்க. அப்படிப்பட்ட அக்கா தமிழிசை அவர்களாலையும் அந்த மாதிரியான நபர்கள் தான் இருந்து ஏற்கனவே பாண்டிச்சேரியில கிரண்பேடி அவர்களை வைத்து கொண்டு ஏகப்பட்ட வேலைகளை வந்துட்டு அங்க செஞ்சு பார்த்தாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஏ எல்லா இடத்துலயும் இந்த குதர்க்கமான வேலைகளை வந்து செய்து கொண்டு பாஜக மாநில அரசு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த குறுக்கு புத்தி சில்லறை புத்தி உள்ள நபர்களை வைத்துக் கொண்டு மாநில அரசு சுதந்திரமா செயல்படாம எல்லா மாநிலமும் தடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கு தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்துட்டு ஒரு உரிமை குரலை திமுக தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே இருந்து மாநில சுயாட்சி, மாநிலங்களுக்கான உரிமை வந்து நிலைநாட்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து திமுக சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா, ஒரு காலத்து காங்கிரஸ் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ஏத்து, ஆனா அவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்கள் இந்த மாதிரி நெருக்கடியை பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கும் போதுதான் மாநிலங்களுக்கு எந்த அளவுக்கு உரிமைகள் கொடுக்கப்படும்ன்ற எண்ணமே அவர்களுக்கும் வந்தது. அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏகப்பட்ட நெருக்கடி கொடுக்கும்போது எல்லா மாநிலங்களையும் மாநில சுய உரிமை குறித்து கேள்வி பேசப்படுது, அதற்கான விவாதங்கள் எழும்புது. குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை ஆளுநர்கள் செய்யக்கூடிய அட்ராசிட்டிகளுக்கு எதிராக குரல்கள் எழுப்பிக் கொண்டே இருக்குது. இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய பத்து பல்கலைக்கழகங்கள் குறித்த மசோ சட்ட திருத்த மசோதாக்களுக்கு ஆளுநர் வந்து ஆர் என் ரவி கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு வீண் வீம்பு புடிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா வந்துட்டு உச்ச நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லிடுச்சுனாக்கா, நீ கையெழுத்து போடல, ஆளுநர்களுக்கு மூணே ஆப்ஷன் தான் இருக்குது. ஒண்ணு ஒப்புதல் கொடுக்கணும் மசோதாவுக்கு, எந்த மாநில அரசு வந்துட்டு மசோதாவை நிறைவேற்றி கொடுத்தா அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும், இல்லைன்னா விளக்கம் கேட்கணும், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு அதை வந்துட்டு ஃபார்வர்ட் பண்ணணும். இந்த மூணை தவிர உனக்கு வந்துட்டு வேற அந்த மசோதாவை மறுக்கிறதுக்கோ நிராகரிக்கிறதுக்கோ உனக்கு எந்த உரிமை இல்லை. உனக்கு ஆளுநர்களுக்கு வெறும் வந்துட்டு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டே தவிர அதற்குன்னு எந்த ஒரு தனிப்பட்ட அதிகாரமும் கிடையாது. அந்தந்த மாநிலத்துல மாநில அரசுகள் என்ன சொல்லுதோ அதுபடிதான் ஆளுநர்கள் நடக்கணும். உங்களுக்கு மாநில அரசுகளோட ஏதாவது வந்துட்டு கருத்து முரண்கள் இருந்தா அது அவர்களோட பேசி விளக்கங்களை கேட்டுக்கணும் அப்படின்னு தான் சொல்லி இருக்குது. ஆக மொத்தத்துல உச்ச நீதிமன்றம் இப்பொழுது மாநில அரசுகளுடைய உரிமையை வந்து நிலைநாட்டி இருக்குது. தமிழ்நாடு அரசு குறிப்பாக திமுக வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மைல்ஸ்டோன் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிதான் சொல்ல முடியும். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுநருக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்த இந்த சம்மட்டி அடியால ஆடி போயிருக்கிறது யாருன்னாக்கா முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் தான். பாஜக சங்கிகள் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓரளவு கொஞ்சம் கம்மன் இருக்காங்க. ஆனா இந்த அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்லாம் கிடுகெடுத்து போயிருக்கிறாங்க. குறிப்பாக நம்முடைய ராஜேந்திர பாலாஜி, விஜயபாஸ்கர் போன்றவர்களுக்கெல்லாம் ஆட்டம் கண்டு போயிருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும், ஆர் கே நகர் தொகுதியோட முதல் இடைத்தேர்தல் பிரச்சனையிலேயே விஜயபாஸ்கர் வீட்டுல நடந்த ரைடு அங்கிருந்து தூக்கி போட்டது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா கைது செய்யப்படல, எந்த ஒரு வழக்கம் விசாரணைக்கு கூட போகல. அது ஒண்ணு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ராஜேந்திர பாலாஜி பால்வளத்துறை அமைச்சராக இருந்த போது செய்த ஊழல்கள் ஸ்வீட் பாக்ஸ் மூலியமா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காருன்றதை வெளிப்படையா தெரிஞ்சோம். அது குறித்த கோப்புகள்லாம் இப்ப வந்துட்டு இரு ஆளுநர் ஆர் என் ரவியோட டேபிள்ல இருக்குது. இப்ப வந்துட்டு உச்ச நீதிமன்றம் கொடுத்த இந்த சம்மட்டி அடியால வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்கடா ஆளுநர் ஆர் என் ரவி அந்த கோப்புல வந்துட்டு கையெழுத்து போட்டுருவாங்களோ, தங்கள் மீது வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டுருமோன்னு சொல்லிட்டு பயத்துல கிடுகெடுத்து போயிருக்கிறாங்க. குறிப்பாக இதுல எடப்பாடி பழனிசாமிக்குமே ஏகப்பட்ட இது இருக்குது. இது என்ன நடக்கும் அப்படின்னு அடுத்து வந்துட்டு இதுக்காகவும் தமிழ்நாடு அரசு போயிட்டு உச்ச நீதிமன்ற வழக்கு தொடர்ந்து இவர் இந்த மாதிரி வந்துட்டு ஊழல் குற்றச்சாட்டு கொடுத்து எல்லா ஆதாரங்களையும் கொடுத்து விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஆளுநர் ஆளுநர் மேல திரும்ப ஒரு கேஸை போட்டா என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்ட விஜயபாஸ்கர் உள்ளிட்ட முன்னாள் அதிமுக அமைச்சர் எல்லாமே கிடுகெடுத்து போய் ஆடி போய் மனசுக்குள்ளேயே புலம்பிட்டு இருக்கிறாங்களாமா. இந்த தகவல்லாம் வந்திருக்குது. ஆக மொத்தத்துல உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாகவே சொல்லி இருக்குது, ஆளுநர்களுக்கு எந்த அதிகாரமும் மாநிலத்தில் இல்லை. மாநிலத்தின் முழு அதிகாரமும் முழு உரிமையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு மட்டுமே உண்டு, அந்தந்த மாநில முதலமைச்சர்களுக்கு மட்டுமே உண்டுன்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஆளுநர்கள் மசோதாக்களுக்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கணும் அப்படின்னு கொடுத்து ஒரு வரையறை கொடுத்திருக்காங்க. ஒரு மசோதாவை மறுப்பது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வித் ஹோல்ட் ஆப்ஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாத காலம் எடுத்துக்கணும். அமைச்சரவையோட அறிவுரைக்கு எதிராக மறுப்பதுனா அதுக்கு மூணு மாத காலம். அமைச்சரவை அறிவுரைக்கு எதிராக மறுப்பதுக்கு அதை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதுனாக்கா அதுக்கு மூணு மாச காலம். மறுபரிசீலனைக்காக அதாவது மறுபரிசீலனைக்காக வந்துட்டு அனுப்பப்படுகின்ற தீர்மானத்துக்கு ஒரு மாதம்னு சொல்லிட்டு காலக்கெடுவும் தீர்மானிக்கப்பட்டிருக்குது. ஆளுநர் அப்படின்றவங்க அந்தந்த மாநிலத்துடைய அமைச்சரவையுடைய அறிவுரைக்கு ஏற்பவே செயல்படணும் அப்படின்றத உச்ச நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் அடிக்கோட்டிட்டு உத்தரவிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் மேல தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி முரட்டு பிடிவாதம் பிடிக்கிறதுனால எங்களுக்கு இருக்கின்ற சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களுக்கு இருக்கின்ற சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றம் அந்த பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுநர் ஆர் என் ரவிக்கு குப்புற உளுந்து அவமானமான கதை தான். இந்நேரம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே சோத்துல ஆர் என் ரவி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிச்சயம் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க, அவங்க வகையறாக்கள் சேர்த்த மாட்டாங்க. ஆனா சோத்துல கூட அவர் உப்பு போட்டுக்கலையா அப்படின்ற ரேஞ்சு தான் இருக்கு. ஏன்னா இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமேட்டும் கொஞ்சமாவது வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இருந்திருந்தாக்கா இந்நேரம் ராஜினாமா கடிதத்தை எழுதி கொடுத்துட்டு உடனடியா அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பீகாருக்கு அவரோட சொந்த மாநிலத்தை கிளம்பி போயிருக்கணும். ஆனா ஆளுநர் ஆர் என் ரவி வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட இதெல்லாம் எதுவும் இல்லாம ஆஹ் அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா துப்புனா தொடச்சிக்கிற கேரக்டர் வந்து ரொம்ப கேவலமா கொஞ்சம் கூட இந்த ஆளுநர் ஆர் என் ரவி சொரணையே இல்லாம இன்னமும் அதே கிண்டி ராஜ்பவன்ல வந்துட்டு இருந்துட்டு இருக்கிறாருன்னு நினைச்சு பார்க்கும் போது அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட வந்து கூச்ச நாச்சமே இல்லையா அப்படின்றதான் நம்ம வந்து கேட்க தோணுது. இந்நேரம் அதெல்லாம் இருந்திருந்தா பெட்டியை கட்டிட்டு போயிருப்பாங்க. எப்படிதான் இந்த மனுஷனா ஒரு பதவிக்காக இப்படி எல்லாம் இருக்கிறாங்களோன்னு தெரியல. ஆனாலும் இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக சொல்ற ஆர் எஸ் எஸ் தலைமை சொல்வதற்கேற்ப அமித்ஷா அவர்கள் முடிவெடுத்து கூப்பிட்டாலுடைய இவரா போக மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் சொல்லிதான் இவர் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக. இவ்வளவு ஏன்னா நான்கு வருஷத்துக்கு மேல இந்த மாதிரி தொடர்ந்து மசோதாக்களை இழுத்தடிச்சு இழுத்தடித்து எந்த ஒரு திட்டங்களும் தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறதுக்காக தான் அவங்களை அனுப்பி இருக்கிறாங்க. அனுப்புனது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வந்தீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க. ஆனா தமிழ்நாடையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்துட்டு மாநில உரிமைக்காக நின்று போராடி அதை வெற்றி காணும் அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. இதுக்கு மேலையும் ஆளுநர்கள் ஆடினாக்கா தமிழ்நாடு அரசு பெற்ற இந்த ஒரு தீர்ப்பை வைத்துக்கொண்டு எந்த மாநில அரசும் ஆளுநர்களுக்கு செக் வைக்கிறது முடியும் அப்படின்னு வெளிப்படையா தெரியுது. ஓவர் ஆட் அதாவது வந்துட்டு ஆளுநர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பதவிதானே தவிர அவங்க வந்துட்டு அந்தந்த மாநிலத்துக்கு ஆளுநரே தவிர அவங்க என்னவோ அந்த மாநிலத்துக்கே அவர்கள் தான் ஆண்டவர்கள் அப்படின்ற போல நினைத்து கொண்டு இருமாப்போடு செயல்பட்டாக்கா இது போன்ற அவமானங்களை சந்திக்க நேரிடும் அப்படின்றத ஆஹ் நாம ஆளுநர் ஆர் என் ரவிக்கு மட்டும் இல்ல, பாஜக தலைமையின் பேச்சை கேட்டுக்கொண்டு எந்தெந்த மாநிலங்களெல்லாம் எதிர்கட்சிகள் ஆளுகிறதோ அந்த மாநிலங்கள் எல்லாம் குடைச்சல் கொடுக்கின்ற ஆர் என் ரவி போன்ற எல்லா ஆளுநர்களுக்கும் சொல்லிக்கிறோம். இப்போ ஒருவேளை ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கிளம்பிட்டு வேறொரு ஆளுநர் வந்துட்டு இங்க குடைச்சல் கொடுக்கறதற்காக வந்தாலும் அவர்களுக்கு இதுதான் நடக்கும். தொடர்ந்து தமிழ்நாடு அரசோட இந்த பகுத்தறிவு மண்ணோட முட்டி மோதி பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து அவமானப்படுவீங்க. அது சட்ட ரீதியாகவே அவமானத்தை சந்திக்க நேரிடும் அப்படின்றதுதான் இங்க வெளிப்படையா நம்ம சொல்ல வேண்டி இருக்குது. தொடர்ந்து இந்த விஷயத்தை என்ன நடக்குது என்பது குறித்து தொடர்ந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.